ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜିତିକିନା ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି, ଏମିତି ସୁଖ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? சுபா சொல்லவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் சாப்பிடல, ஒரு மணி ஆக போகுது. பசி வந்து மயக்கமாக இருக்குது. சரி ஷூட் பண்ணிடலாம், அதுக்குள்ளாச்சும் முடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ச அப்பா வந்து சமைக்கக்கூடாது, உங்களுக்கே தெரியும். குழந்த பிறந்ததுனால எங்களுக்கு வந்து பத்து நாள் பதினோரு நாள் தீட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அப்பா வந்து சமைக்காமல் வேறவங்க ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க சமைச்சிட்ருக்காங்க. சமைச்சு முடிச்சிட்டாங்க. சாமிக்கு பூஜை பண்ணி மற்ற எல்லாருக்குமே கொடுக்கணும். எங்களுக்கு வந்து இன்னொரு சர்ப்ரைஸ் எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? ஆ ஜாஜி ஆச்சு. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப இது பண்ண வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூ கட்டினதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக வந்து பூ கட்டிச்சு. சரி, த கட்டி தலையில் வைக்கலாமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த அளவுக்கு கட்டியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் இது என்ன பூன்னு தான் எனக்கு தெரியல. ஒரு வேளை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். முல்லை மாதிரியே இருந்துச்சு. சரி, அதுதான் வந்து கட்டலாமே, கட்டி தலையில் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. இங்கே தான் பூவே கிடைக்காது இல்லைங்களா? அதனால சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வந்து கிடச்சிச்சு. அங்கே கட்டி முடிச்சுட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, நான் இதை வச்சுக்க போகிறேன். முடிச்சாச்சு. பூ வச்சாலே ஒரு பெண்களுக்கு வந்து தனி அழகு தான் இல்லைங்களா? ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணும்போது நான் வந்து கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லாமல் தான் எடுத்தேன். ஓரளவுக்கு வந்து தான் அவங்கக்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது ஃபுல்லாகவே வந்து வீடு வீடாகவே இல்லை. ஏன்னா துணி காய போடுறது எல்லாமே அந்த மாதிரி விழுந்து கிடக்கு. ஏன்னா எனக்கு தெரியும் வீடு வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுனால நான் அதனால் அங்கங்கே இருக்கிற பொருளை அங்கங்கே விட்டுட்டேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளாக துணி கூட ஒழுங்காக மடிக்க வைக்கிறது கிடையாது. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலே அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு முதல்ல அது அதுதான் உங்களுக்கு இவ்வளோ இருட்டாக தெரியுது, இல்லைன்னா கொஞ்சம் வெளிச்சமாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெட்டிங்க, அதுக்கப்புறம் வந்து லேஸுங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த ஆரி ஒர்க்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து கலைஞ்சு கலைஞ்சு இருந்துச்சு. நம்ம பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எனக்கே பார்க்க வந்து அந்த இடம் பிடிக்காம போ போயிடுச்சு. அதனால இருக்கிற எல்லா பொருளுமே முதல்ல வந்து நம்ம ரூம்லேருந்து க்ளீன் பண்ணிட்டோன்னா, இப்போ நான் இருக்கிற ரூம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டைமும் எடுக்காது. அதே சமயம் அந்த அளவுக்கு அழுக்கும் வச்சுக்க மாட்டேன். எப்படியும் வாரத்துக்கு ஒரு ஒரு வாட்டியாச்சும் நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன் என் ரூமை. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பத்து நாளுக்கு ஒரு தடவை நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, முதல்ல நம்ம ரூமை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த வீடு கிச்சன் எல்லாமே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சதுக்கு நீங்களே பாருங்கள், டைமிங்ஸ் எல்லாமே நான் காமிச்சிருப்பேன், எவ்வளோ நேரம் ஆகும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்த லேஸ் மொத்தத்துமே வந்து ஒரு டப்பாவில் நம்ம வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் தேடணுன்ற அவசியம் இருக்காது. நான் எங்கேயாவது வச்சிருவேன், அதுக்கப்புறம் தேடிட்டு இருப்பேன். இந்த ட்ரை டைலரிங் பண்ணுற வேலைங்களே இப்படி தான். நம்ம வந்து ஒரு வச்சுருப்போம் ஒரு இடத்துல, பட் அதை கிடைக்கவே கிடைக்காது. இப்போ தேடி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து எனக்கே கிடைச்சிச்சு. இந்த பாத்திரத்தை தேய்க்கிற நார் அது எல்லாமே வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு இதில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபெவிக்கால் க்ளூ அது எல்லாமே வந்து வேறு வேறையாக இருந்துச்சு. எல்லாமே டப்பாவில் வந்து போட்டு வச்சுட்டேன். பென்னு, அதுக்கப்புறம் வந்து இந்த மெடிசன்ஸ் தேவையானது எல்லாமே வந்து அந்த டப்பாக்குள்ளே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஊக்கு ஆய் கட்டுறது எல்லாமே வந்து ஒரு இடத்துல இருந்துச்சு. அது ஏன் தனித்தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டப்பாக்குள்ளவே வச்சு அதை பேக் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து வளையல் டப்பா, வளையல் வந்து ஃபுல்லாகவே கலைஞ்சு கலைஞ்சு இருந்துச்சு. கெட் ரெடி வித் மீ போடுறேன் அப்படின்றதுனால வந்து நான் வந்து ஃபுல்லாகவே வந்து கழிச்சு கழிச்சு வச்சுருந்தேன். ஐரன் பாக்ஸ் எல்லாமே எப்பவுமே நான் வந்து இதில் தான் வைப்பேன், பீரோவில் தான் வைப்பேன். அ அன்றைக்கின்னு பார்த்துட்டு இந்த குழந்த பிறக்கறதுனால தீட்டுன்றதுனால திறக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அதில் துடைக்கலாம் தண்ணி வச்சு, ஸ்டிச்சிங்கும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுவும் இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து தண்ணி மட்டும் இப்போ வந்து நம்ம ஒரு பொருளை வந்து தண்ணி தொ வைக்காமல் தொ தண்ணி படக்கூடாதுன்னு ஒரு ஒரு பொருள் இருக்குல்ல. இப்போ வந்து அதை நான் நான் வந்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா பொருளெல்லாம், அதெல்லாம் ஒடிசாவில் வந்து இங்கே அல்லனா அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து அதிகமாக தண்ணி பட்டுச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி ஆகிடும்ன்றதுனால வெறும் துணியை வச்சு தொடச்சி விட்டேன். அதுக்கப்புறம் வந்து முதல்ல இல்லை இது நம்ம க்ளீன் பண்ணாலுமே திருப்பி வந்து எப்படியும் வந்து அது ஒட்டடை அடிக்கும்போது மேலே விழுந்துரும்னு சொல்லிட்டு முதல்ல வந்து ஒட்டடை அடிக்க இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். கண்ணு மேலெல்லாம் விழுந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வேலை செய்கிற இது வெறித்தனம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வேலை செய்யணும்டா அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக வந்து வேலை செய்கிற மைண்டில் இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டோம்னா ஒரு நாள் டயர்டு இருக்கும், அவ்வளோதான். அதுவே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறோன்னா இந்த மூணு நாள் தொடர்ந்து டயர்டாக இருக்கும். இப்போ வெறும் வீடு துடைக்கிறதுக்கு மட்டும்தான் நான் விட்டு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணணும். வீடு க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறது வந்து அது பெரிய விஷயமே கிடையாது எனக்கு. சு சும்மா கூப்பிட்டுட்டு நம்ம தொடச்சி விட்டுறலாம். ஏன்னா மாப் இருக்குது, நம்ம குனிஞ்சு துடைக்கணுன்றது கூட இருக்காது, அதனாலேயே தான். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ஒட்டடெல்லாம் அடிச்சுட்டு அதை வந்து துணியை வந்து கொஞ்சம் ஈரம் படுத்திக்கிட்டு அதை வந்து தொடச்சிக்கிட்டு இருந்தேன். டப்பாங்க எல்லாமே இருந்துச்சுன்னாவும் அதை எடுத்து வந்து ஈர துணியில் வந்து துடைக்க வைக்க சொல்லியிருந்தாங்க. இண்டக்ஷனு இந்த மாதிரி நிறைய பாக்ஸஸ் எல்லாமே எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே வந்து ஃபுல் ஃபுல்லாக வந்து நான் வந்து தொடச்சி விட்டேன். அதுக்கப்புறம் பேக் சைடில் எடுத்து பார்த்தேன், ஒரு வேளை ஏதாவது அழுக்கு இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம கூட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாதி கரண்ட் வந்துச்சு. பாதி வேலைகள் ஒட்டடை வேலைகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. அந்த இடத்துல இருக்கிற பாருங்களேன், இடம் வந்து எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை மட்டும் இருக்குது, ஃப்ரிட்ஜு கிட்ட மட்டும் க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த அட்டை பாக்ஸுங்க அதுங்க எல்லாமே க்ளீன் பண்ணோம். இன்னும் மிஷின் மேலே எல்லாமே இது பண்ணணும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் மேலே இருந்த கவர் எல்லாமே எடுத்துட்டேன். ஏன்னா துவைக்கணும் இல்லைங்களா, மேட்டு நம்ம யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே நம்ம வந்து தொடச்சி இது பண்ணணும். இப்போ வந்து முதல்ல நம்ம வந்து பெட் கவரை ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஒட்டடை அடித்தோம். ஒட்டடை அடித்ததுனால ஃபுல்லாக பெட் கவர் மேலே இருக்கும். அதுவும் இல்லாமல் பெட் கவரும் வந்து சோ க்ளீன் பண்ணணும். அதனால நான் வந்து பெட் கவரை வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து தனியாகவே ஹேண்டில் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு வெயிட்டும் இருக்காது, ஓரளவுக்கு ஈஸியாக மெயின் மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது பெட்டும். அதனால் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவே வந்து இன்னும் சுருட்டி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாது. இப்படி நிற்க வைக்கலாம் வைக்கிறோன்னாலுமே நம்ம ஒரு இடத்துல நிற்க வச்சுக்கலாம். நம்ம வந்து ஏதாவது எடுக்கணுன்னா கூட சைடாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுவே வந்து சுருட்டுற மாதிரின்னா அதுக்கே பாதி இடம் போயிடும். நம்ம வந்து எடுக்கிற இடமே வந்து பாதி அதுக்கே செட் ஆகிற மாதிரி இருக்கும். எப்போவுமே வந்து நாங்கள் கட்டில் கீழே வந்து ஒயிட் கலரில் வந்து அந்த மண் கலரில் வந்து நாங்கள் ஒன்று போடுவோம். அதை வந்து மொசினா அப்படின்னு சொல்லுவாங்க ஒடியாவில். அதை போட்டாவே கட்டில் கீழே வந்து அவ்வளோ வந்து அழுக்குகள் எல்லாம் இருக்கும். ஆனால் அதுவே வந்து அழுக்கே இல்லாமல் வந்து இருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்களேன், அதை பார்த்துட்டு அப்படியே வந்து சேவத்தோர இந்த மாதிரி தள்ளி வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்களா, அதுவே சுருட்டுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி தள்ளி வைக்க முடியுமா? சேஃப்டியாக இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தொடப்பத்தை எடுத்துகிட்டு வந்து நான் க்ளீன் பண்ணுறேன். பாருங்களேன், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். சுத்தமாக ஒன்று கூட ஒரு தூசி கூட இல்லை. ஏதோ ஒன்று ஒன்று அந்த மாதிரி இருக்குமே ஒழிய, முன்னே நான் கூட்டுறேன் அப்படின்னா அது ஏதோ வந்து இந்த மண் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, மண் ரோட்டுக்கு சைடில் எல்லாமே தேங்கி இருக்கும் மண்ணுங்கெல்லாம், அந்த மாதிரி இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அடேங்கப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பெட்டு வந்தது நல்லதாக போச்சு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் இருக்கிற வேலை எல்லாமே இன்னுமே அதிகமாக ஆகிடும்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம கூட்டி கூட்டி மட்டும் விட்டுடலாம். கூட்டி விட்டுட்டோன்னா நாளைக்கு ஒரு நாள் கேப் இருக்கும், நாளான்னைக்கு வந்து துடைக்க வேண்டியதாக இருக்கும். நாளான்னைக்கு கா குளிக்கிறதுக்கு முன்னாடி தொ தொடச்சி ஃபுல்லாகவே வந்து நீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு வெள்ளிக்கிழமை வந்து தலை குளித்து சாமி பாத்திரம் அதெல்லாமே கழுவணும், சாமி பூஜை பண்ணணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும். அதனால வெள்ளிக்கிழமும் திருப்பி அஞ்சரை மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் ரொம்ப ஸ்ட்ரகிள் பட்டுட்டேன்.
இந்த வாட்டி. ஏன்னா நேற்றே நீங்கள் பார்த்துருப்பீங்க உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக என்னால் முடியல. பட் வேறு வழி இல்லாமல் இருக்கிறதுனால தான் வந்து திருப்பி நான் வந்து இந்த வேலைகளை செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. ஒரே ஆளாவே நம்மளால் இந்த அளவுக்கு வேலை பார்க்க முடியாது அப்படின்னும் போது மாமியார் மட்டும் தனியாக அவங்களால செய்ய முடியாது. இருந்தாலும் அவங்க எனக்காக நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா நான் வந்து ஃபீவராக இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்க வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிடுச்சு. எப்படின்னா கரெக்டாக வந்து பன்னெண்டே காலுக்கு நான் குளித்து முடித்து எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு பன்னெண்டே கால். இன்னும் துணி மட்டும்தான் இருக்குது, அதை வந்து துவைச்சி போடணும். நீங்கள் லாஸ்ட்லேயே பாருங்கள் நான் வந்து எப்படியெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஒரு வேளை நல்லா இருந்துச்சா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆஃப்டர் கிச்சன் இருந்த கத்தியை பாருங்கள், பிஃபோர் அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து நீட்டாக வச்சுருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் மட்டும்தான் அப்படி இருக்கும், திருப்பி அதே மாதிரி ஆகிடும். எனக்கு அதை தான் ரொம்ப டென்ஷன் ஆகிடுறது. நம்ம மாமியார் வந்து அந்த அளவுக்கு இது பண்ண மாட்டாங்க. மாமனார் தான் ஏ சும்மா வந்து அந்த வந்து இது இருக்குது பார்த்தீங்களா, கிச்சன் ரூமில் வந்து அவங்க வந்து க இந்த மாதிரி சுற்றி இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க, மண் மண்வெட்டி அந்த மாதிரியெல்லாம். அதை என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே வைக்கிறேன்ற பேரில் அங்கே இருக்க மொத்த இடமுமே டேமேஜ் பண்ணி அந்த இது பண்ணிடுவாங்க. அதுதான் ரொம்ப எனக்கு வந்து இரிட்டேட் ஆகிடும். ஒரு இடத்துல நம்ம வைக்கிறோம், அதுக்குன்னு நம்ம ஒரு இடத்த தனிக்க வச்சு ஒதுக்கி வச்சு நான் அவங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் இந்த இடத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னாலும் திருப்பி வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல தான் வைப்பாங்க. அதே அதே தான் நானும் இந்த வாட்டி அது அதே இடத்துலையே வச்சுட்டேன். சரி, அதுக்காக கொஞ்சம் மட்டும் இடம் ஒதுக்க முடியாது, அவங்களும் சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து ஓரளவுக்கு வந்து ஒதுக்கி அவங்களுக்கு வந்து இடத்த கொடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கே ஃபுல்லாக கூட்டிகிட்டு இருக்கிற குப்பைங்களை முதல்ல எடுத்து தூக்கி போடணும், துரசு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து ஃபுல்லாக கூட்டி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃப்ரி ஃப்ரிட்ஜு தவிர மற்ற எல்லாமே பீரோ இதெல்லாமே துணி சர்ப்பு போட்டு எல்லாமே நான் வந்து தொடச்சி எடுத்துட்டேன். உள்ளெல்லாம் நம்ம இது பண்ண முடியும். இப்போ நம்ம தொட்டோன்னா அந்த இருக்கிற மொத்த துணியுமே நம்ம துவைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் பாருங்கள் இருந்த பழைய பெல்ட்டு அதெல்லாமே வந்து தூக்கி போட போகிறேன். வச்சுக்கிட்டு என்ன பண்ண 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 முடியும், அது ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து எடுத்துகிட்டு நான் வந்து அதை தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அழுக்குகள் எல்லாம் இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே இந்த வயர் முழுக்க எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த பாக்ஸ் கூட வந்து கயிறு கட்டி ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருக்கும்போது ஃபுல்லாக பாக்ஸ் வந்து டவுனில் இருந்திருக்கும். கட்டில் கீழே கூட நான் எந்த பொருளும் வைக்க மாட்டேன். அது என்னவோ கட்டில் கீழே வந்து எனக்கு எந்த பொருளுமே இருக்கக்கூடாதுன்னு தான் எனக்கு தோணும். அதனால் கட்டில் கீழே எந்த எந்த ஒரு பொருளுமே வைக்காமல் ஃபுல்லாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு எனக்கு பார்க்கவே. ஃப்ரண்ட் சைடில் அந்த சுவிட்ச் டப்பா எல்லாமே சேர்த்து ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டேன். இங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து ஊற வச்சு துவைக்கிறது. மாமியார் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து டப்பாஸ் எல்லாமே க்ள கழுவி வச்சுட்டாங்க. எனக்கு அதுதான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மாமியார் போட்டிருந்த அந்த இது எல்லாமே வந்து துவைச்சி வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு மூட்டையை வந்து எங்கே கரை சேர்ப்பேன்னு எனக்கே தெரில, அந்த அளவுக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் டிவி கிட்டேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஒட்டடெல்லாம் அடிக்கணும். மாமனார் துணியோட துவைச்சி விட்டுருக்காங்க பாருங்கள் மாமியார். மாமியார் தான் நேற்று வந்து துணி துவைச்சாங்க. எனக்கே நீங்களுக்கே பார்த்து தெரியும் நேற்று எனக்கு எவ்வளோ ஃபீ ஃபீவர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்து இன்றைக்கி சாப்பிட்டு இன்றைக்கும் எனக்கு அது மாதிரி தான் இருக்குது. பட் மாமியார் தனியாக செய்யறது வந்து எனக்கு அதை அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு அந்தளவுக்கு க்ளீனாக பண்ண மாட்டாங்க, சும்மா இது பண்ணி விட்டுருவாங்க. நீங்களே பாருங்கள் இந்த கிச்சன் இருந்த நிலமை, அதுக்கப்புறம் மாறின நிலமையும் நீங்கள் பாருங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்டு, பாத்திரம் எல்லாமே எடுக்க போகிறேன். அப்போ தான் வந்து ஒரு நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பாத் இந்த எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா எப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இதாகும். அதுக்கப்புறம் வைபாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சாமி பாட்டு வந்து நான் வந்து போட்டு விட்டேன். அதை வந்து கொஞ்சம் எனக்கு வேலை செய்யும்போது அந்த பாட்டு போட்டு வேலை செய்கிற வைப் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து இருக்கிற பாத்திரம் எல்லாமே நான் வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நான் அந்த ஸ்டாண்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு அதை ஒன்று எடுக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் முன்னாடியே வந்து ஃபுல்லாகவே அடைச்சி அதில் செட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க மாமியார். இல்லை இல்லை நம்மளுக்கு எடுக்கிற மாதிரி ஃப்ரீடம் இருந்துச்சுன்னா அது சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஏதாவது கழுவணுன்னா அதை மேலே வந்து துடைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போதைக்கு அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் அப்போ மாமியார் என்ன சொன்னாங்கன்னா, நீ செவுத்துல ஒட்டுற மாதிரியே விட்டுருமா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நம்மளுக்கு ஏதாவது சப்போஸ் இங்கே நம்ம இருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கிச்சனை கூட இடிப்பாங்க. மேபி ஃப்யூச்சரில் வந்து இடித்து அங்கே தான் வந்து ஸ்டெப்ஸ் வந்து ஆகும் அப்படின்றதுனால அது இருந்து வேஸ்ட்டு தான். அப்போது செட் பண்ணிட்டாங்கன்னா அப்போது எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற அரிசி மூட்டை அது எல்லாமே வந்து எடுத்து ஓரம் கட்டி வச்சிட்ருந்தேன். மாமியாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, எப்படி பண்ண போகிற என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன முதல்ல வந்து இந்த சாக்கு பை இருக்கிறதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, சாக்கு பை இதெல்லாமே வந்து எடுத்துட்டு நான் வந்து இது பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்து செங்கல் வேணும் மம்மி அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தேன். சரி, எனக்கு அந்த இடம் ஃபுல்லாகவே அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. என்னால் அதை தாண்டி வந்து என்னால் எங்கேயும் போக முடியாத அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் வச்சு பார்த்தேன். அட நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி போட்டேன். எனக்கே பிடிக்கல, எதுக்கு இருந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிளாஸ்டர் இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாதி பிளாஸ்டர் பண்ணியிருக்காங்க, பாதி பிளாஸ்டர் பண்ணாமல் இருக்காங்க. அதனால நான் வந்து பாதி எடுத்து முடிச்சிட்டேன். அதை வந்து நல்லா தொடப்பத்தை போட்டு நல்லா வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஒட்டடை அடிச்சிட்டோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வாங்கிட்டு வந்த பூசணிக்காவை கூட எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து சமையல் வந்து சாமிக்கிட்ட அப்படின்றதுனால நாங்கள் வந்து கொஞ்சம் நிம்மதியாக வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அதுவே வீட்டில் சமைக்கிற மாதிரி இருந்தால் சத்தியமாக சொல்கிறேன், நான் செத்தே போயிருப்பேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டயர்ட்லேயும் சரி, பசி மயக்கத்துலேயும் இருந்தேன். ஏன்னா மாமியாரும் சாப்பிடல, நானும் சாப்பிடல. ரெண்டு பேருமே வந்து நாங்கள் வந்து ஈக்குவலாக வந்து வேலைங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லா பாத்திரமுமே எடுத்துகிட்டு போய் மாமியார்கிட்ட கொடுத்துட்டேன், மம்மி இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கிச்சனை பாருங்கள், இப்போ வந்து நான் எந்த அளவுக்கு வந்து இதை மாற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹைட் பண்ணியிருக்கேன். ஹைட் பண்ணதுனால கொஞ்சம் சூப்பராக இருக்குது பார்க்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் வந்திருக்கு நம்ம வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிளாஸ்டர் ஆகாமல் இருக்கிறதுனால அதை மண் தினமும் நாங்கள் கூட்டுறோம், பெருக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். அந்த அந்த இடத்துல மண் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு மேலே அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து செங்கலெல்லாம் வச்சுருக்கேன். நீங்களே பார்த்துருக்கீங்க என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளில வச்சதுக்கப்புறம் தான் இருக்கிறதுலே பெரிய ட்விஸ்ட்டு என்னென்னா பாத்திரம் கழுவுறதாங்க. அது வந்து என்னவோ சும்மா தான் தோணும், ஆனால் அதை பண்ணிட்டுருக்கும்போது வரும் பாருங்கள் ஒரு அதை அதை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. ஏன்டா ஆண்டவா தான் நம்ம வந்து பொண்ணாக படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரை கூப்பிட்டுட்டு இருந்தேன் ஹெல்ப்புக்காக. வந்து யாரும் நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் கேமரா வந்து எந்த பக்கம் செட் பண்ணாலுமே இந்த மாதிரி தான் தெரியுது. நான் என்ன பண்ணுறேன்னு நீங்களே சொல்லுங்கள். இருந்தாலும் நான் நிறைய இதில் வந்து எடிட் பண்ணியிருக்கேன். எதுவுமே வந்து அந்த மாதிரி இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பட் முடிஞ்ச அளவுக்கு என்னால் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் யாரும் இதில் வந்து எதுவும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து மூட்டை வைக்கலாம், அரிசி மூட்டை, அதுக்கப்புறம் வந்து பஸ் பா பாசிப்பயிறு, அதுக்கப்புறம் வந்து உளுந்து, இது மூணு இருந்துச்சு. அதை எல்லாமே எடுத்துகிட்டு போய் அது மேலே வைக்கணும். நான் மாமியாரும் ஹெல்ப் கூப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா என்ன என்னால் ஒண்டியால் அதை எடுத்து தூக்கி வைக்க முடியாது. ஸோ அதனால் மாமியாரையும் கூப்பிட்டுட்டேன். முதல்ல வந்து நாங்கள் வந்து பச்சை பயிறு இருந்துச்சு பார்த்திங்களா, அதை எடுத்து நாங்கள் வந்து தூக்கி வச்சிட்டோம். அதுக்கு மேலே வச்சதுக்கப்புறம் தான் பா மூச்சே வந்து நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து ரொம்ப குடோன் மாதிரி ரொம்ப குட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கிச்சனு. நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு சொ நினைக்கிறேன். கேஸ் வைக்கிறதுக்காக ஓரளவுக்கு அளவு ஒரு ரெண்டு பேர் வந்து பின்னாடி நிற்கலாம். மீன்ஸ் கேஸு ரெண்டு பேர் மட்டும் நிற்கலாம். அதுக்கு மேலே நிற்கவும் முடியாது, சுவாசிக்கவும் முடியாது. இந்த வெயில் டைமில் நான் சமைக்கும்போது என்னோடய எவ்வளோ வலிகளெல்லாம் இருக்கும், அங்கேயே பிடிச்சி கத்தி வச்சிடலாமோ அப்படின்னு நினச்சி நினைக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்கும். தலையிலேருந்து உச்சங்கால் வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே ஏதோ நான் வந்து குளிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு வந்து வேர்வை தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த ரூம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் க கடைசியில் கரண்ட் வந்துச்சு. எப்பா சாமி இப்போயாச்சும் கரண்ட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட்டு வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து நாங்கள் வந்து க்ளீனிங் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்பா வந்துட்டு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் ஹெல்ப் பண்ணாமல் இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து மிளகா செடியை வந்து அதில் அதில் வந்து தேங்கி இருந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கவுத்து விடுங்க, இல்லைன்னா ஓட்டை போட்டு விடுங்கன்னு கே சொல்லி கேட்டால் அவரே என்ன பண்ணிட்டாரு, ஃபுல்லாக வந்து அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, மிளகா செடியோட அப்படியே வேரே பிடுங்கி விட்டார். என்ன சொல்கிறதுன்னே தெரியல. பாவம் மாமியார் அழுகாத குறை தான். அதுக்கப்புறம் காலையிலேயே மாமியார் மாமனாருக்கும் வந்து மாமியார் வந்து மாமனார்கிட்ட சண்டை போட்டுருந்தாங்க. உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தா இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரெஷ் எடுத்துகிட்டு வந்து பெரிய இவளாட்டம் அதெல்லாமே வந்து நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமியார்கிட்ட கேட்டுட்டு, இந்த ஒட்டடை அடிக்கிற வேலைலாம் நம்மளுக்கு வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த துடைக்கிறது, அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது, ஆர்கனைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வே வேலைகள் கொடுத்தா கூட சட்டு புட்டுன்னு பண்ணி நீட் பண்ணிட்டுருவேன். இந்த ஒட்டடை அடிக்கிறதுல இருக்கிறதுலே பெரிய கஷ்டம். அதுவே நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை தயவு செஞ்சு அதை வச்சு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது எனக்கு தெரிஞ்சு. நான் அதை எடுத்தது ஒன்று தான். நானும் மூஞ்சிக்குள்ளே துணியை போட்டுட்டு அப்படி இப்படி பெரட்டுறேன், எல்லாமே பண்ணுறேன். எனக்கு என்னவோ க்ளீனாக இருந்த மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் மூஞ்சியை கழட்டு பார்த்தனா தான் தெரியுது, அது ஒரு சுத்தமும் ஆகாத மாதிரி தான் இருக்குது. என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு என் மாமியாரே கடைசியில் வந்து எ என்னோடய சோக கதை பார்த்துட்டு அவங்களே வந்து தள்ளுமா கொஞ்சம் மின்னல் அப்படின்ற மாதிரி என்னையே தள்ளி விட்டு அவங்க வந்து தொடப்பத்தில் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபேன் வேறு இருந்துச்சு. ஃபேனையாச்சும் க்ளீன் பண்ணான்னு சொல்லி பார்த்தா ஃபேனை கூட சுத்தமாக இது பண்ண மாட்டேங்குது. வெறும் இந்த வந்து ஒட்டடை அடிக்கலாம், அதுக்காக நம்ம வந்து வீட்டுக்கு மேலே இருக்கிற செவுருலேருந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணுன்னா சத்தியமாக முடியாது இல்லைங்களா? அது என்னன்னு தெரியல, அந்த வீட்டில் மட்டும்தான் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து க்ளீன் பண்ணும்போது சூப்பராக நல்லா இருந்துச்சு. பட் இந்த வீட்டில் இது இது வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. ஏன்னா இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ஒட்டடை அடிக்கிற ப்ரெஷ்ஷு, இதுக்கு வந்து எதுக்குமே யூஸ் இல்லாத மாதிரி தான் எனக்கே தோ தோணுச்சு. சும்மா வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பார்த்தீங்களா, கூடு மாதிரி கூண்டு மாதிரி, அது என்ன சொல்லுவாங்க தெரில, அந்த ஒட்டடைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேணால் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த ரொம்ப ஓவராக இருந்துச்சு அப்படின்னா இது பண்ண முடியாது. நம்ம மாமியார் வீட்டில் எப்போவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடு கட்டினாவே வந்து மாமியார் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் ஏமாந்துட்டோம். கிட்டத்தட்ட வந்து க்ளீன் பண்ணியே ஒரு ரெண்டு மாதம் ஆக போகுது. அதனால ரொம்ப சேர்ந்துடுச்சு. ஏன்னா எங்கள் நாங்கள் இருக்கிற சைடு வந்து கொஞ்சம் நல்லா வெளிச்சமாக இருக்கிற சைடு, அதுவும் இல்லாமல் இந்த காற்று ஏதாவது வந்துச்சுன்னா அப்படியே வந்து உள்ளெல்லாம் வந்துடும். அதுவே நம்ம புதுசு புதுசாக வீடு கட்டிகிட்ருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து அந்த மாதிரி வரவே வராது. ஏன்னா அந் அங்கே வந்து நல்லா நீட்டாக அரேஞ்சாக சூப்பராக பண்ணியிருப்போம். அதனால அங்கே அந்த அளவுக்கெல்லாம் வராது. அதுக்கப்புறம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் இங்கே பாருங்கள் என் கை எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு நானே வீடியோவில் பார்த்து தான் தெரிஞ்சேன். ஐயோ இந்த அளவுக்கெல்லாம் நீ வேலை பார்த்துருக்கியாம்மா அப்படின்ற மாதிரி எனக்கே தோணிடுச்சு. நானும் போட்டு தேய்க்கிறேன் தேய்க்கிறேன் இந்த வடிவேலில் வந்து தேய் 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 அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களே பாருங்களேன் நான் எவ்வளோ கை வலிக்கிறேன். அதான் சொன்னேன், பேசாமல் நான் தொடப்பமே எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு தட்டு தட்டி தான் சரியாக போயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ரியாக்ஷன் நீங்களே பாருங்கள். மாமியார் பார்த்த உடனே என்னம்மா பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு திருப்பி பெரிய தொடப்பம் எடுத்துகிட்டு மாமியார் வந்து களத்தில் இறக்கிட்டாங்க. அடிக்கிறது என்ன, துவைக்கிறது என்ன, தூ தூக்கி போடுறது என்ன, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க மாமியார். அதுக்கப்புறம் என்னால் இந்த வேலையை கண்ட்ரோ கண்டினியூ பண்ண முடியல. டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு நான் வேறு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சரி மாமியார் செய்கிறாங்களே அவங்க கூட நாமளும் நின்றுட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஒட்டடை அடிக்கிறதெல்லாம் எப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கடவுள் கூட பொறுக்கல நான் வந்து அந்த ஒட்டடை அடிக்கிறது அந்த அளவுக்கு அடிக்கிறேன். நீங்களே பாருங்கள், என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. எவ்வளோ துடைக்கிறேன், ஆனால் துடைச்ச மாதிரியே ஃபீல் ஆகலை. அதுவே எங்கள் மாமியார் பாருங்கள் இப்போது என்ட்ரி பண்ண போகிறாங்க. மாமியார் வந்த உடனே அப்படியே ஃபுல்லாக மாசாக வந்து அந்த இடமே வந்து பல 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 பலன்னு ஜொலிக்க போகுது. நான் வந்து உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பேக் கேமராவில் வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து மாமியாரோட என்ட்ரி வந்துடுச்சு. ஒன் டூ த்ரீ எடுங்கடா அஸ்தத்தை அப்படின்ற மாதிரி மாமியார் எடுத்தாங்க பாருங்கள் அஸ்திரம். நான் வேறு மாமியாரை ப்ராங்க் பண்ணுற மாதிரி என் மாமியார் ஃபோனை பார்த்துட்டு பயந்துட்டாங்க. என்னம்மா பண்ணுற அப்படின்னா, இல்லை மம்மி க்ளீனிங் பண்ணுற விலாக் எடுத்துகிட்டு இருக்கேன் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா பண்ண போம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் ஃபோனே உடஞ்சி போயிருக்குமே அப்படின்ட்டு. மம்மி ஒன்றும் பிரச்சனை இல்லை மம்மி, ஃபோன் வேறு ரொம்ப ஹேங் ஆகிட்டு இருக்கு, எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க மம்மி, உடஞ்சி போனாலும் பரவாயில்ல மம்மி அப்படின்ட்டு. ஆஹா உனக்கு நல்ல நக்கல் தாண்டியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன கல கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. சரி வந்ததே வந்துட்டோம், நம்ம பார்த்து இப்படி தான் இவங்க வந்து க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வெறித்தனம் வெறித்தனம் அப்படின்ற மாதிரி செவரையே வந்து ஒரு நாலு வாட்டி வந்து தேய்ச்சி விட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பல பல பலன்னு ஆன மாதிரி. இதுக்கு வந்து பெயிண்டிங் மேபி பெயிண்டிங் வந்து பண்ணால் இதோட அந்த டஸ்ட்டு வந்து வெளில வந்து பாருங்களேன், அது வராமல் இருக்குமா அப்படின்னு நீங்களே எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து நின்றுட்டேன், என்னால் சுத்தமாக முடியல. அந்த வீடு, அதுக்கப்புறம் கிச்சனு நீங்களே பார்த்துருப்பீங்க. கிச்சன் வாய் வாயை அதை நினைக்கும் போது எனக்கே பயங்கரமாக ஆயிடுச்சு. நம்ம புது வீடு கட்டும்போது கண்டிப்பாக வந்து தினமும் நம்ம வந்து ஃபுல்லாக நீட் அண்ட் இதில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து மாமியார் வந்து எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் சாமி கிட்ட தான் நம்ம வந்து பூஜை பண்ண போகிறோம் அப்படின்றதுனால அங்கே வந்து சரண்யாக்கா கொடுத்த பூசணிக்காய் நாங்கள் வெட்டவே இல்லை. இன்றைக்கி தான் நாங்கள் வெட்டணுமே. இங்கே வெட்டி பார்த்தோம், ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் மாமியார்கிட்ட சொன்னேன், அதோட விதைகளும் எடுத்து வச்சுக்கோங்க மம்மி, அதை வந்து நம்ம வந்து நம்ம வயலில் போட்டுக்கலாம். அங்கே போட்டோன்னா வந்து மாடு தின்னுடும், வேறு என்ன பண்ணுறது, பரவாயில்ல போட்டு பார்க்கலாம், வருதோ இல்லையோ, பைசான்ஸ் வந்து இந்த இருந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அதோட விதைகள் எல்லாமே நாங்கள் வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வாங்க பார்க்கலாம் நம்மளோட வீடை வந்து எந்த அளவுக்கு வந்து கிளியர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, பார்க்க எப்படி இருக்குது, பளபளன்னு இருக்கா மாமியார் செஞ்ச இது. அதுக்கப்புறம் வந்து கீழே இந்த பா இது, அதுக்கப்புறம் டிவி ஃபுல்லாகவே வந்து நான் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு க்ளீன் பண்ணும்போது அதை க்ளீன் பண்ணிடுறேன் அப்படின்னும் போது எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கிச்சனை பாருங்கள், டண்டடாய் எப்படி இருக்குது, எல்லாமே தொடச்சி எடுத்து பண்ணுறதுக்குள்ளே நான் ஒரு போடா பாடாயிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கம்பல்சரி நீங்கள் வந்து எனக்கு சொல்லணும். இன்னும் ஸ்டாண்டில் வந்து பாத்திரம் எதுவும் வைக்கல. பாத்திரம் வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் எப்படியெல்லாம் பாத்திரம் வச்சுருக்கேன், எப்படி எப்படி சொல்லிட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன். நிறைய இது இருக்குது. அதுக்கப்புறம் சிலிண்டரு, அதுக்கப்புறம் அரிசி டப்பா எல்லாமே அதுக்குள்ளே போகாமல் இருந்துச்சு. நம்ம தான் நம்ம கொஞ்சம் அறிவு இருக்குல்ல, நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஹைட் பண்ணி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இருக்கிறது பெரிய பெரிய மலையே இது தாங்க, இருக்கிறதுலே பெரிய ட்விஸ்ட்டு. அந்த குண்டால இந்த குண்டால அந்த குண்டால அந்த குண்டால அப்படின்ற மாதிரி குண்டா குண்டாலேயே வந்து சுற்றி வச்சுருக்கேன். இதை நான் தொ இது துவைக்கிறதா எடுக்கிறதா என்ன பண்ணுறதுன்னே தெரில. கழுவி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்கேன்னு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே வாட்டி வந்து ஃபுல்லாக வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இதை வந்து அரேஞ்ச் பண்ணணும், அவ்வளோதான். சுத்தமாக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். டைம் வந்து மொபைல் தோல் சொட்ட ஃபோன் காய் எங்கள் டைம் இப்போ காட்டுறேன். நாங்கள் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. பத்து முப்பத்தி ஒம்பது. நாங்கள் வந்து காலையில் அஞ்சரை மணிக்கு நான் ஆரம்பிச்சது. மாமியாரும் கொஞ்சம் எனக்கு விளக்கறதுக்கு எல்லாமே இது மட்டும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க மாமியாரும். இல்லைன்னா நான் ஒருத்தியாக பண்ணுற மாதிரி இருந்தால் சுத்தமாக என்னால் முடியாமல் இருந்திருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல வந்து மம்மி டப்பா ସବୁ ଘର ଘର ଭିତରେ ରଖିଦିଅ, ସେ ସବୁ ଛିନକା ମାରୁଛି। ஓகே, நான் இப்போ ஃபுல்லாக வந்து கிச்சனில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டப்பா எல்லாமே வந்து இது பண்ணியாச்சு. மாமியார் வந்து படுத்துட்ருக்காங்க அந்த பக்கம். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடெல்லாம் வந்துடுச்சு நம்மளுக்கு. சாமிக்கிட்ட தான் இன்றைக்கி சமையல் செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து கேஸ் கேஸுக்கான இடம் அது எல்லாமே நான் வந்து வச்சுட்டேன். இருங்க லைட் போடுறேன்.
கேஸ்க்கு தேவையான பொருளெல்லாம் அங்கே வச்சாச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கம்மியாக தெரியுது இடம் ஃபுல்லாகவே. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் அஞ்சரை பெட்டி இருக்குது, அதுவும் மட்டும் வைக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து இது ஹைட் வந்து ரொம்ப கீழே இருந்துச்சு ஓகேங்களா, இதுக்கு சமமாக இருக்கவே இல்லை. இப்போ ஓரளவுக்கு வந்து இதுக்கு சமமாக இருக்குது. இது வந்து தண்ணி சாப்பாடு ரெண்டுத்துலையுமே இருக்குது. இப்போ வந்து இதில் வச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாத்திரம் வந்து இன்னுமே நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி பாத்திரம் எல்லாமே இந்த இடத்துல வச்சுட்டு பெரிய பெரிய இந்த பெல்லா அப்படின்னு சொல்லுவோம், கொன்சாவும் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து கிண்ணங்கள் எல்லாமே ஒரு இடத்துல வச்சுட்டு குக்கர் அங்கே வச்சுருக்கேன், பெரிய குக்கர் அங்கே வச்சுருக்கேன், சின்ன சட்டி வச்சுருக்கேன், வானல் எல்லாமே அங்கே வச்சுட்டேன். ஏன்னா யூஸ் பண்ணுறது மட்டும் நான் வந்து இந்த கீழே மட்டும் வச்சுருக்கேன், ரெண்டு கா வானல் மட்டும் வச்சுருக்கேன். மற்ற எல்லாமே நான் வந்து அங்கே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து டவா வந்து கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு டவா இருக்குது ஓகேங்களா. இது வந்து சாமிக்காக செய்கிறது நான்ஸ்டிக்கு, இது வந்து இரும்பு. இது வந்து நாங்கள் ஒரு வாட்டி வந்து வாங்கியிருந்தேன் ஆன்லைன். இந்த வாட்டி இதை வந்து சுத்தமாக பிடிக்கல. குட்டி குட்டி பிளேட்ஸ் வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது வந்து இது வந்து முப்பது ரூபா பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கியிருந்தேன். அது ஃபுல்லாகவே பிளேட்ஸும் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த இதில் மட்டும் எதுவுமே வைக்க முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் மிக்சி ரெண்டு மிக்சியும் வந்து இங்கே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கப்புங்க வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா கப்பு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பெரிய மிக்சி வச்சுட்டேன். இன்னும் இந்த கொஞ்சம் பொருள்கள் மட்டும் இருக்குது, ஏன்னா நாளைக்கு திருப்பி வந்து நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னுமே வெளியில் பொருள் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இதை வந்து நாளைக்கு ஃபுல்லாகவே துவைக்கணும். இப்போ மட்டும் ஓரளவுக்கு வந்து துவைச்சி போட்டிருக்கேன். அந்த கிண்ணத்தில் இருக்கிறதும் துவைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி லேட்டாக வந்திருக்கும்னு நினைக்கிற வீடியோ, யாரும் தப்பாக எடுத்துக்காமல் please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும்.